ஏற்கனவே கல்யாணம் பண்ண வேலையை பஸ்ல தொலைச்சிபுட்டு அஞ்சாவது தான் தாளி வெட்டி வச்சிருக்கேன் அது உனக்கு பொறுக்கல இந்த தலைவனை அங்கல்லா உட்கார எம்மா இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா ஆமா அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது ஆகுது எங்க சுப்பிக்கிட்டு இருக்கா என்ன என்னையா ஒண்ணு விட ரெண்டு லீடிங் மேலாவதா வாழ்க்கப்பட்டது என்ன பத்தி பேசுறீங்க நல்லா கேட்டா வழக்கம் சொல்ல வேணாம்மா கேட்கிறான் கேள்விங்க இப்ப நீ எங்க போகணும் தாம்பரம் இது தாம்பரம் ஆமா

வண்டி மாதிரி ஏறிக்கிட்டு என்ன கலவரம் ஏய் மாக்கா என்னயா அவன் கரெக்ட்டா தான் ஏறி இருக்கா நீ தானயா வண்டி மாதிரி ஏறி இருக்கா இது தாம்பரம் புற வண்டி தான் இது தாம்பரம்மா தாம்பரம் தான் இன்னும் வேண்டாம் நீ வண்டி மாதிரி ஏறிட்டு என்னயா வாடா லட்சிய திங்கறானு கேக்குற? இதெல்லாம் எல்லாமே தெரியாம வந்து சொன்னா கேளு அடி பாரு தெரியாம வந்து கப்பி வழியுடா ஓட ஓட கூடாது என் நம்ம வண்டி தான் நானும் ஒரு தடவை பாத்துக்குறோம் எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி பெயிண்ட் அடிச்சு அடிச்சுடுறான் பெரிய சிக்கலாயி போகுது ஆ தாம்பரம் போகாதுப்பா என்ன அடி அடிமா பாரதி என்னம்மா உன் கல்யாணத்தை நீய நிப்பாட்டு உனக்கு எடுத்துருக்கு தடிச்சிருக்கா இல்லையா அது வாழ்க்கையும் பாக்கணுமா இல்லையா

இடம் <laughs> போறதுக்காடா <laughs> <laughs>

அடே அடட அப்படிப்படும் கிளம்பி இருப்பேன் பயப்படுறாங்கன்னா அ சின்ன கிளம்ப செய்யும் எதுக்கு பயப்படறே ஐயோ பச சொல்றடா உ பாம்ப சொல்றாங்க அவ்வளவு வேற எதுக்கு உன்னை மட்டும் வச்சுட்டு ஓட்டிட்டு போனா எப்படா கலெக்டர் வரும் என்னை சஸ்வன் மணி வாய்டா பாரு ட்ரைவர் வேற பொழுந்தமே எனக்கு பாரு ஆமா அப்படின்னா ஒரு ஐநூறு எதுக்கு என் பையனை கால் கூட்டிட்டு எவ்வளவு

பாடியை இறக்கணும் கால் டாக்ஸில ஏத்தணும் வீட்டுக்கு கொண்டு போகணும் பாடையை கட்டணும் பந்தல போடணும் மூணாவது நாள் பால் ஊற்றணும் ஏழாம் நாள் பயிர வைக்கணும் அதனால நாள் ஐயரை வச்சு காரியம் பண்ணி கரியும் ஜோராக்கி போடணும் இதுக்கு எல்லாம் ஒப்பனா காசு தருவான் சரி அப்ப நான் இதை வச்சு என்ன பண்றது ஓரவளை குப்பத்துல போட்டு போயிட்டு இல்லையா உப்பு தொட்டியா டே சந்தையை போட்டு போலீஸ்கிட்டாயி என்ன உள்ள வச்சு உங்க எடுத்து வாங்கப்பா அது நான் என்ன பண்றது உன்னை கையெழுத்து போடலாம் தயவு பண்ணி கொண்டு போலா என் சம்பள காசு கூட ஒரு ஐநூறுவா இருக்கு அதை வேணா நீ எடுத்துக்கலாம் சரி சரி குடு யோ பாயாப்பா இந்த வண்டியில அங்க தான் தெரிச்சு வாங்க நான் அடுத்த வண்டிக்கு போலாம் அம்மாடி டேட்ட உன கொடுக்க வேண்டியதானே எவன் நான் அடைக்கிறது என் புள்ள யார கிட்டயோ இவன நான் வழக்கம் சொல்லது இல்ல ஏமா வாயா ஆ நல்ல ஆமணி பச்சா புடி அட பாவியா இது வரைக்கும் முள்ள மாதிரி பாத்துர்க்கே முடிச்சு வைக்க பாத்துர்க்கே இது ரொம்ப புதுசா வளரா இருக்கு திருச்சு திருசா சப்பாதிக்கிறாயலையா உட்காந்து யோசி பாயலோ எப்படி எல்லாம் பிள்ளை போட்டு போறாச்சு என்னங்க இது வண்டி இப்படி போயிட்டு இருக்கு அப்பா டிரைவரே இப்படி மசா மசனு போயிடுதா நாங்க எப்போ ஊருக்கு போய் சேர்றது டைவர்ட் சொல்லி கொஞ்சம் வேகமா தான் அழுத்தி வைக்க சொல்றது எந்த ஊரியா நீ கஞ்சம்பட்டி இங்க எங்க வந்த என் குழந்தைய சடங்கு வந்துருக்கோம் இது யாரு என் பொண்டாட்டி கொஞ்சம் அனுப்புறியா என்கிட்ட இல்லையா அங்க உட்கார வைக்கிறதுக்கு அனுப்புறியா கேட்டேன் வண்டி ஸ்லோவா போறதுக்கு என் பொண்டாடி அங்க போய் போறதுக்கு என்ன சமந்த அனுப்பி பாரு எப்படி போகுதுன்னு அப்படிங்கிற நைன் தாரா போய் உட்கார்ல போ பாத்துருவோம் டிரைவர் பாக்குற மாதிரி உட்காரத்தான்